எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை சனிக்கிழமை, பங்குனி மாதம் மூன்றாம் நாள், திருநள்ளாறு சனிப்பெருமான். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி சப்தமி, பிறை வளர்ப்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று தென்னை, பலா, மா, புளி உள்ளிட்ட செடிகளை பயிரிட நல்ல நாள். ராசி பலன். மேஷம் பகை, ரிஷபம் நிறைவு, மிதுனம் துன்பம், கடகம் பணிவு, சிம்மம் பக்தி, கன்னி ஓய்வு, துலாம் நன்மை, விருச்சிகம் தெளிவு, தனுசு பகை, மகரம் உதவி, கும்பம் பரிவு, மீனம் புகழ். மருத்துவக் குறிப்பு: முற்றிய வெண்டைக்காயை சூப் செய்து குடித்து வந்தால் இருமல் உடனே நிற்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நேர்மையும் சத்தியமும் நல்ல பண்புக்கு அடிப்படை.